வணக்கம்ங்க என் பேர் சத்யா முத்துசாமி பொள்ளாச்சி பக்கத்தில் சின்ன கிராமத்தில் வளர்ந்த பொண்ணுங்க காடை பிள்ளைங்க கொங்கு வேளாளர் சமூகம்ங்க அப்பா முத்துசாமி அம்மா செல்விங்க கூட ஒரு தங்கச்சி இருக்கிறாங்க படித்தது எல்லாமே பொள்ளாச்சியில் ஒரு சின்ன தனியார் ஸ்கூலில் தாங்க படித்தோம் நானும் என் தங்கச்சியும் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமுங்க கஷ்டப்பட்டு தான் அம்மா அப்பா படிக்க வச்சாங்க நல்லா படிப்பமுங்க படித்ததில் படித்து முடிச்சிட்டு ப்ளஸ் டூ முடிச்சுட்டுங்க காலேஜ் சேர்ந்துனுங்க காலேஜ் முடிச்சுட்டு இந்த கேம்பஸ் இன்டர்வியூன்னு வச்சாங்க அதில் செலக்ட் ஆனதில் ஒரு நல்ல சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை கிடச்சிருச்சுங்க இங்கே வந்து பார்க்குறப்ப தான் நிறைய வடநாட்டுக்காரங்க கூட வேலை செய்கிற வாய்ப்பு எனக்கு வந்துச்சுங்க நமக்கு எப்படி இதெல்லாம் கிடச்சதுன்னு பார்க்குறப்ப தான் எனக்கு தெரிஞ்சது காலேஜ் முடிச்சுட்டு என்ஜினியரிங் காலேஜ் சா ஜாயின் பண்ணுறதுக்கு ஸ்கூல்லேருந்து டிசி காண்டக்ட் எல்லாம் கேட்டாங்க கூடவே வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் வச்சுருந்தோம் அப்போது ஸோ அந்த கம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் பிசின்னு இருக்குது பேக்வர்ட் கிளாஸ்னு இருக்குது அந்த பிசியை வச்சு தான் நான் என்ஜினியரிங் காலேஜுக்குள்ளே போய் படிப்பு படிச்சு வந்து இன்றைக்கி நல்ல வேலையில் இருக்கேங்கிறது தெரிஞ்சது நான் வாங்கின கட் ஆஃபுக்கு நான் பிசியாக இல்லாமல் இருந்து எஃப்சியாக இருந்திருந்தால் ஃபார்ட்வர்ட் கேஸ்டாக இருந்திருந்தா எனக்கு அந்த கல்விக்கான வாய்ப்பே இருந்திருக்காது அந்த இடஒதுக்கீடு இல்லைன்னா நான் இந்தளவுக்கு படித்து என்னோடய வாழ்க்கையை வந்து இவ்வளோ முன்னேற்றத்துக்கு எடுத்துக்கொண்டு போன கல்வி எனக்கு கிடச்சிருக்காதுங்கிறது அப்புறம் தான் தெரிஞ்சுது மறுபடியும் அதை பற்றி அப்போ தான் தெரிஞ்சுது யார் வந்து மூல காரணமாக இருந்திருக்காங்க இதுக்கு அப்படின்ட்டு அம்மா அப்பா கஷ்டப்பட்டாங்க நான் கஷ்டப்பட்டு படித்தேன் என்னோடய உழைப்பும் என்னோடய பெற்றவங்களோட உழைப்பும் நிறைய இருக்குதுங்க இதில் இல்லைன்னு சொல்கிறதே கிடையாது ஆனால் அதையும் தாண்டி ஒரு ஊன்றுகோல் போல் நின்னது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடஒதுக்கீடு தான் இதை மறுக்கவே முடியாது நல்லா யோசிச்சு பாருங்க நம்ம சமுதாயத்தில் எத்தனையோ பேர் உலகம் ஃபுல்லாக இருக்காங்க அதில் எத்தனையோ பேர் படித்து வந்து இந்த பிசிங்கிற அந்தஸ்தை பயன்படுத்திட்டு தான் போனாங்க அதுக்கு காரணம் நான் தலை ஒரு தலைவன் அப்படின்னு சொன்னால் அது வந்து கலைஞர் தாங்க அவர் போட்ட தாங்க பல பேர்த்தோட தலைவிதியை இன்றைக்கி நிர்ணயிச்சிருக்கு நிர்ணயிச்சிக்குது எல்லாரும் சொல்லுவாங்க தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே காணாத வளர்ச்சியை கொங்கு ரீஜியன்ல தான் பார்க்க முடியும் நல்ல வாழ்க்கை தோற உயர்ந்து எல்லாரும் நல்லா இருக்கும் இன்னைக்கு பார்க்குறீங்கன்னா நம்ம சொந்த பந்தம் கூடுறப்போ பேசுகிறப்போ அடுத்தது நம்ம குழந்தைகளை அடுத்த தலைமுறைக்கு நம்ம வேற எங்கே எடுத்துகிட்டு போகணுங்கிறத பேசுகிறோம் இது வந்து முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி பேச்சே இருக்காது காட்டுலேயும் தோட்டத்துலையும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் இன்றைக்கி எத்தனையோ பேர் சாஃப்ட்வேர் கம்பெனியில் இருக்காங்க டாக்டர்ஸாக இருக்காங்க ஆராய்ச்சியில் இருக்காங்க இப்போ எத்தனையோ பேர் வெளியூர்லேருந்து சம்பாதிச்சு வர்ற பணத்தை வச்சு நம்ம எத்தனையோ கொங்கு வேளாளர் சமூகங்கள் வந்து அருமையாக வீடு கட்டி நல்ல இடத்துல புள்ளை எடுத்து நல்ல இடத்துல மாப்பிள்ளை எடுத்து ஜம்முன்னு இருக்க காரணம் எல்லாமே ஆரம்பிக்கிற இடம் அந்த கையெழுத்து தான் ஸோ அதை வந்து நம்ம மறுக்கிறவே கிடையாது நிறைய பேர் தப்பான ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க எல்லாம் இலவசமாக கொடுக்குது நம்ம தமிழக அரசாங்கம் அப்படின்ட்டு இல்லைங்க பஸ் பாஸ் சாப்பாடு சைக்கிள் லேப்டாப்பு ஸ்கூட்டின்னு இது எல்லாம் பார்த்திங்கன்னா இது இலவசம்னு நினைக்காதீங்க ஒருத்தங்களை வந்து உயர்த்துக்கிறதுக்கான அந்த வாழ்க்கை தரத்தை உயர்கிறதுக்கான ஒரு புல் ஒரு ஒரு மேலே ஒரு படி இழுக்கிறதுக்கானது மாதிரி நாம் நினச்சிக்கோணுங்க நீங்கள் ஒன்றும் இல்லைங்க நாம்லாம் எங்கள் ஊட்ல எல்லாம் டிவி இல்லாதப்ப வீட்டுக்கு போனாங்க ஒரு அமனிக்கா இருந்தாங்க வெங்காயம் தொழிச்சி கொடுத்து சொல்லுவாங்க ஊடுவாசல் கூட்டி தொடைக்கு சொல்லுவாங்க அது பண்ணாதானுங்க நம்ம ஒரு நேரம் டிவி பார்க்க முடியும் அதாவது தன்மானத்தை இழந்து நாம் அந்த இடத்துல இருந்திருக்கிறோம் அதை எல்லாமே மாற்றினது நம்மளால் திராவிட கட்சிகள் தான் மனிதர்கள் இருக்கும் வரை பேராசை இருக்கத்தான் செய்யும் பேராசை இருக்கும் வரை அங்கே லஞ்சம் லாவணியம் இருக்கத்தான் செய்யும் இது எல்லாருமே ஒத்துக்க வேண்டிய விஷயமுங்க நான் பொதுவாக தான் சொல்கிறேன் இன்னார் இன்னார் நான் சொல்கிறதுக்கு இல்லை ஆசை இருக்கிற வரைக்கும் பணம் ஆசை இருக்கிற வரைக்கும் லஞ்சங்கள் இருக்கத்தான் செய்யும் இதை வந்து முற்றிலும் நான் ஒழிச்சிருவேன் அப்படின்லாம் யாருமே பேச முடியாது இது வந்து ஒரு இந்தியான்னு ஒரு நாட்டை எடுத்துக்கிட்டால் இது எல்லா பக்கத்துலையும் இருக்கிற பிரச்சனை ஆனால் அதையும் தாண்டி நமக்கு நம்ம திராவிட கட்சிகள் என்ன கொடுத்ததுங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எல்லா விதத்துலேயும் நாம் முன்னேறி இருக்கிறோம் எந்த இடத்துலையும் நம்மளுக்கு குறை வைக்கல நல்லா இருக்கிறோம் சந்தோஷமா இருக்கிறோம் மாற்றம் வேண்டும் மாற்றம் வேண்டும்னு சொல்கிறாங்க இது அந்த வார்த்தையாக மட்டுமே இருக்குது என்ன மாற்றம்னு ஒரு நிமிஷம் நீங்கள் எல்லோரும் நினச்சி பார்த்தீங்கன்னா அது என்ன மாற்றமே இல்லை நம்மளுக்கு வேணுங்கிறது எல்லாமே இருக்கு அதாவது தெரிஞ்ச போதத்தோட தெரியாத பேய் நல்லது அப்படிங்கிற மாதிரி நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோமுங்க அப்படி கிடையாதுங்க நம்மளுக்கு ஒன்றுமே இல்லைங்க ஒருத்தர் இடக்கு ஒரு ஒதுக்கிட்ட பற்றி பேசுகிறாருங்க ஒரு எக்ஸ் போலீஸ் ஆஃபீஸர் அண்ணாமலை அவர் ஏதோ ஒரு பேட்டியில் சொன்னார் இடஒதுக்கீட்டை நான் பயன்படுத்தவே இல்லைன்னு முற்றிலும் போய்ங்க அவர் பிஎஸ்சி காலேஜில் தானுங்க நம்ம ஊர் தானுங்க அங்கே தானுங்க படித்தார் என்ஜினியரிங் படித்தாருங்க அது படித்து போட்டு மறுபடியும் யூபிஎஸ்சி எழுதி எல்லா யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுனாருங்க இந்தியா லெவலில் எல்லாத்துலேயும் இடஒதுக்கீடை ஜம்முன்னு பயன்படுத்திட்டு வந்து இன்றைக்கி நல்ல உயரத்துக்கு போனாருங்க அப்புறம் அரசியல் ஆர்வமோ என்னமோ வந்திருக்கிறாருங்க ஆனால் நடந்ததே நடந்தது மாதிரி சொல்லணும் இடஒதுக்கீடுக்கு எதிராக இருக்கிற கட்சியில் சேர்ந்தவனால நம்ம போய் பேசக்கூடாது இல்லைங்களா அதனால நம் சொந்த வந்ததுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறனுங்க தாழ்மையாக கேட்டுக்கிறேன் நல்லா யோசிச்சு பாருங்க யோசித்து பார்த்துட்டு நீங்கள் ஓட்டு போடுங்க தின யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆரவம் தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் நன்றி வணக்கம்